திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் பாடியது. தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி, தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி, தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி, காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன், காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன், ஏடுடைய மலரால் முனை நாள் பணிந்து ஏத்த அருள் செய்த, ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த, பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே, பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே, பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. திருச்சிற்றம்பலம். வணக்கம். அருட்ஜோதி தெய்வமெனை ஆண்டு கொண்ட தெய்வம், அருட்ஜோதி தெய்வமெனை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், இருட்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம், இருட்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம், எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம், எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம், பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம், பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம், போதாந்த தெய்வம் உயர் நாதாந்த தெய்வம், போதாந்த தெய்வம் உயர் நாதாந்த தெய்வம், திருப்பாடல் உவந்தனையும் சிவமாக்கும் தெய்வம், திருப்பாடல் உவந்தனையும் சிவமாக்கும் தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம், அருட்ஜோதி தெய்வமெனை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், ஆனந்த தெய்வம். திருச்சிற்றம்பலம். வணக்கம்.